பூந்தேரில் கலந்து பொன்வண்டு எழுந்து தள்ளாடி நடப்பதென்ன. என்னடா ஒரு ஹாப்பி மூமெண்ட்டோட ஒரு பாட்டு பாடுறேன்னு நினைப்பீங்க. இப்போ நான் இருக்கிறது ஒரு ஃபாரஸ்ட். இந்த ஃபாரஸ்ட் வந்து அவ்வளோ க்ரீனியஸாக இருக்கும், நல்லா இருக்கும், இயற்கை வளங்களோடு இருக்கும். தூங்கினா அப்படி ஒரு தூக்கம் வரும். இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள ஒரு தெய்வம் இருக்கு. வன தேவதைன்னு சொல்லலாம், குரத்தி அம்மான்னு சொல்லலாம், நோய் தீர்க்கும் தெய்வம்னு சொல்லலாம். ஆஹ் ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த இடத்துல வந்தால் நடக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு அம்மா எனக்கு இந்த பிரச்சனை நீதாம்மா பார்த்துக்கணும்னு அந்த அம்மா முழுமையாக நம்பணும். முழுமையாக நம்பினீங்கன்னா அப்படியே நடக்கும். இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்கான இடம். எப்பாவது சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் கிடைக்கும்போது இந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டு போனோம்னு வச்சுங்களேன், அவ்வளோ மனசுக்கு இதமாக இருக்கும். சில நேரத்தில் உள்ள வந்து சர்ப்பம் இருக்குமா. இந்த காட்டில் கிட்டத்தட்ட நாலாயிரம் சர்ப்பங்கள் இருக்குதான், பாம்புகள். அந்த பாம்புகளுக்கு இடையில தான் நம்ம உட்காந்துருக்கோம். இந்த தெய்வம் வந்து நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதுல நம்பர் ஒன்னு. அதனால நாங்கள் இருக்கக்கூடிய இந்த எல்லையிலே கூட நிறைய சர்ப்பங்கள் உலாது உலாவுவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த தெய்வத்தை நம்பி தான் இங்கே வர்றோம். இங்கே வந்து மதியம் லஞ்சு இல்லை காலையில் டிஃபனு, ஈவினிங் ஸ்நாக்ஸ் அதெல்லாம் உட்காந்து இங்கே சாப்பிட்டோம்னா அவ்வளோ மனசுக்கு இதமாக இருக்கும். கவலையோடு ஒருத்தர் வந்து அந்த அம்மா கிட்ட சொல்லிட்டு போனாலே கவலைகள் தீர்க்குதான். இது வந்து சென்னையில் இப்படி ஒரு இடம் இருக்கிறது யாருக்குமே தெரியாது. அப்படியாப்பட்ட இடத்துல வந்து நாங்கள் புது புது விஷயங்கள் இருக்கோம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூலிகை இருக்குதான். சுற்றி மூலிகை தான். இந்த மூலிகைகளுக்குள்ளவே நிறைய அமானுஷ்ய சக்திகள் உண்டாம். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் இங்க மக்கள் வருவதற்கு வாய்ப்பு இல்லையா. யாராவது வந்தாங்கன்னா அந்த மாதிரி பைரவர்கள் குறைப்பாங்க. அதாவது ஒரு பாம்பை பார்த்தா குறைப்பாங்க, அப்புறம் ஏதாவது அனிமல்ஸ் பார்த்தா குறைப்பாங்க. இது பாரஸ் தானே, எந்த அனிமல்ஸ் வேணாலும் இருக்கலாம். அதனால சில விஷயங்களை கேளுங்க. ஃபோன் பண்ணி கேட்டீங்கன்னா, சார் இது எங்கே இருக்குது இது எங்கே இருக்குன்னு கேட்டீங்கன்னா நாங்கள் சொல்கிறோம். நீங்களும் வாங்க. யான் பெற்ற இன்பம் பெறுக வையகம் அப்படின்ற மாதிரி தான். இந்த மாதிரி இயற்கையோடு நின்று நீங்கள் இறைவனை வணங்கும் பொழுது கேட்டதை தரக்கூடிய ஒரு தெய்வமாக, வன தேவதையாக, குரத்தி அம்மாவாக, உங்கள் வீட்டு குல தெய்வமாக பல வகையில் காட்சி தரக்கூடிய ஒரு அம்மன். இந்த இடத்துல அவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்கும். நம்பிக்கையோடு வாங்க, நம்பிக்கை வீண் போகாது. நிறைய பேர் வெளியூர் மக்கள் இல்லை வெளிமாநில மக்கள்லாம் வந்து அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேனது நிறைவேறினதுக்கு அப்புறம் இங்கே வந்து போர்டு வைக்கிறது, லைட்டு போடுறது இப்படி இருக்காங்க. எவ்வளோ டெவலப்மெண்ட் ஆனாலும் ஆங்கிலேயர்களே அசத்திய ஒரு தெய்வம், ஒரு பெண் தெய்வம். அந்த பெண் தெய்வத்தை நம்ம வணங்கும் பொழுது நன்மையே நடக்கும். நம்மளையும் மீறி ஒரு சக்தி உண்டுன்னுவாங்கல்ல, இந்த சக்தி இந்த இடத்துக்கு வரும்போது உணரலாம். நோயில் அது ரொம்ப நாளாக நோய்பட்டவங்க, பில்லி சூன்யம் ஏவலால் படுத்த படுக்கையானவங்க, அப்புறம் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்க, படுத்துக்கிட்டே இருக்கார் நடக்க முடியலைங்க, ஆக்சிடெண்ட்டில் படுக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த இடத்துக்கு வந்து இந்த அம்மா கிட்ட மனதார வணங்கிட்டு ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு, அம்மா உன்னை நம்பி வந்திருக்கேன், என்னை காப்பாற்றுன்னா காப்பாற்றிடும். அந்த மாதிரி பவர்ஃபுல்லான ஒரு தெய்வம். இப்போ இந்த கோயிலை சுற்றி ஒரு ரவுண்ட் அடிக்க சொல்கிறேன் கேமராமேனை பாருங்கள், அப்படியே ஒரு த்ரில்லிங்காக இருக்கும்.